அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். BMW-வில் மாஸ் என்ட்ரி கொடுத்து நாம் தமிழ் கட்சியோடைய எதிரிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கதி கலங்க வச்சிருக்காரு சீமான். இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே நாம் தமிழ் கட்சியை விமர்சிக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்கு எங்கிருந்து பணம் வருது அப்படின்னும், இவங்க எப்படி இவ்வளோ செழிப்பாக இருக்காங்க, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கும் போது எவ்வளோ ஏழையாக இருந்தாங்க, இவர் என்ன டேரக்டராக இருக்கும் போதே கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டாரா, இப்போ எப்படி இவருக்கு இவ்வளோ பணம் வந்துச்சு அப்படின்னு திமுகவுடைய கைகூலிகள் ஆரம்பிச்சு பாஜக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா சீமான் மேலே வைக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டே இதுவாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா கட்சி ரீதியாகவோ கொள்கை ரீதியாகவோ நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் எந்த ஒரு வகையிலுமே அட்டாக் பண்ண முடியாது அப்படின்ற காரணத்தினாலேயே சீமானை விமர்சிக்கணும் அப்படின்ட்டாலே ஒன்று கவுன்சிலர் சீட்டு கூட இன்னும் வாங்கலை அப்படின்றதும், இன்னொரு பக்கம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களிடமிருந்து பணம் வாங்கிட்டு தான் இவர் இவ்வளோ செழிப்பாக இருக்காரு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கைகூலிகள் மாறி மாறி வச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் இந்த எல்லா விஷயங்களுக்குமே சீமான் எப்படி பதிலடி கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்துல யாரோ கத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அதற்கு நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமோ அவசியமோ தேவையோ எனக்கு கிடையாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் இருந்துட்டு இருக்காரு. இதற்கு அடுத்தபடியாக மீண்டும் கதறல் சத்தத்தை அதிகமாக்குற மாதிரி சீமான் அவர்கள் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வீர வணக்கம் செலுத்துவதற்காக பெருங்கமாநல்லூர் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் போயிருக்காரு. இந்த ஒரு இடத்துல சாதாரணமாக போகாம BMW கார்ல போயிருந்ததும், அதற்கு பிறகு அந்த இடத்துல ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு போயிருந்ததும் சீமான் அவர்கள் மீண்டும் தன்னுடைய ஆளுமையை ப்ரூவ் பண்ற மாதிரி தான் ஒரு விஷயமாக அமைந்திருக்கு. ஏற்கனவே இன்றைய தினம் மீம்ஸ் முழுக்க பார்த்தீங்கன்னா சீமான் BMW கார்ல வந்திருக்காரு, புதிதாக கார் வாங்கிட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வியும், இன்னொரு பக்கம் எங்கிருந்துடா இந்த மனுஷனுக்கு இவ்வளவு பணம் வருது அப்படின்ற ஒரு கேள்வியும், சீமானை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே உஷாராக இருங்க அப்படின்னு ஏற்கனவே திமுகவுடைய கதறல்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு பதிலடி கொடுக்குற மாதிரி செய்தியாளர்கள் சந்திப்பிலே சீமான் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. அதாவது இவங்க இப்படிதான் விமர்சனம் பண்ண போறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இப்போ கூட நான் BMW கார்ல வந்திருக்கிறத பார்த்துட்டு கதறல் சத்தம் எந்த அளவுக்கு அதிகமாக கேட்க போகுது பாருங்க அப்படின்னு இன்னும் 2 நாளுக்கு ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே இந்த காரை பத்தி தான் பேச போறாங்க அப்படின்றத முன்னாடியே சீமான் அவர்கள் நகைச்சுவையாகவும் சொல்லியிருக்காரு. நாம் தமிழ் கட்சிக்கு வரக்கூடிய எல்லா விமர்சனத்துக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி தான் 26 தேர்தல் அமைய போகுது அப்படின்றதுல நாம் தமிழ் கட்சியும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் ரொம்ப உறுதியாக இருக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.